இந்த வீட்டுல தங்க நம்ம தோணாலே நாம நல்ல அன்னோன்யமா நல்லா பழகணும் செஞ்சோம். இந்த வீட்டுல இருந்தா நமக்கு குழந்தை பிறக்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம் இருக்குது, அதனால இந்த வீட்டையே நம்ம வாங்கிக்கலாம் இருந்துக்கலாம்னு அந்த அம்மா கன்வின்ஸ் பண்ணுது. பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் சரி ஓகே வாங்கிக்கலாம்னு முடிவு பண்ணி அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டு அக்ரிமெண்ட் எல்லாம் கையெழுத்து போடுறாங்க. கையெழுத்து போட்டு முடிச்சதும் இவ்வளவு பெரிய வீட்டுக்கு நம்ம சொந்தக்கார ஐட்டம்னு ரொம்ப சந்தோஷம், கட்டி பிடிச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அந்த சந்தோஷத்தை. இப்ப நாமெல்லாம் புதுசா வீடு வாங்கினா என்ன பண்ணுவோம்? கிரக பிரவேசனம் நடத்துவோம், சொந்தம் பந்தம் நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கொடுப்போம், அவங்களுக்கு பார்ட்டி கொடுப்போம்ல. அதே மாதிரி அங்கேயும் கூட வேலை பார்க்கறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துட்டு இருக்காங்க இந்த ஜோடி. அங்க அந்த எக்ஸ் லவர் அவளும் இருக்கிறா. ஆனா அவளை பார்த்தது நம்ம ஹீரோ அவனை தெரியா கூட்டிட்டு போய் உன்னத்தோட அந்த வீட்டுக்கு இன்வைட் பண்ணவே இல்லையே, இன்வைட் பண்ணாத இடத்துக்கு ஏன் வரேன்னு விசாரிக்கிறாரு அவரு. இல்ல உன் கூட வேலை பார்க்கற எல்லாரும் வராங்க, நான் மட்டும் வரலன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனாலதான் நீ இன்வைட் பண்ணாமையே நான் வந்துட்டதா அந்த எக்ஸ் லவர் சொல்ற. அது மட்டும் இல்ல, உனக்கு நடந்த எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், கரு கலந்துருச்சாமே, ஐயோ பாவம், அதான் உன்னை பார்க்காம இருக்க முடியல வந்துட்டேங்கிறா, எப்பயுமே உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேங்கிறா. உடனே அவரு இங்க பாருப்பா, தெரியாத்தனமா ஏதோ ஊரால ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தப்பு தண்டா நடந்து போச்சு, அதுவே கடைசி தடவை, இதுக்கப்புறம் உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, தயவு செஞ்சு ஆள விடு சாமிங்கிறாரு. இப்படி.